அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. தீபாவளி வாழ்த்துக்கள் தெரிவிக்கலாமான்னு கேட்டிருக்கீங்க. இது பாருங்க, இந்த பிரச்சனை இன்னைக்குள்ளது இல்லை, பல நூற்றாண்டுகளாக இந்த பிரச்சனை இருக்கு. ஆனா ஏகோபித்த முடிவு எல்லா ஃபுகஹாக்கள்கிட்டையும், ஹனஃபி, மாலிகி, ஷாஃபி எல்லா இமாம்களுடைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, முஸ்லிம் அல்லாதவர்களுடைய அந்த பண்டிகை அதற்கு வாழ்த்து சொல்வது கூடாது. இதுதான் அசல் மத்ஹப், இதான் மார்க்கம், இதான் எல்லா கிதாப்லயும் இருக்கும் உங்களுக்கு. ஆனா இந்த காலத்துல இந்த சட்டத்தை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா என்ன யோசிக்கணும்னா, இந்த ஃபத்வா எழுதின உலமாக்கள் எல்லாமே இஸ்லாமிய நாட்டை சார்ந்தவங்க. அவங்க இருக்க இந்த மாஹவுல் சூழ்நிலை இருந்த இடம் எல்லாம் இஸ்லாமியர்களுடைய இடம். அதனால அவங்களுக்கு இந்த சரி, இஸ்லாமிய நாட்டில் வசிக்கிறவருக்கு இந்த சட்டம் சரி. இப்போ இந்தியாவில் வசிக்கிறவங்க, அமெரிக்கால, ஐரோப்பியாவில் வசிக்கிறவங்க, இவங்கெல்லாம் என்ன செய்யறது? இவங்களுக்கும் இதே மாதிரி சொல்லிடலாமா அப்படின்னு கேட்டால், நான் கீழே போட்டுக்கக்கூடிய அந்த ஆதாரத்துல பாருங்க, ரெண்டு வகையான கருத்து இப்ப கூட சொல்லப்படுது. ஏறத்தாழ 80% உலமாக்கள், 90% உலமாக்கள் கூடாதுன்னு தான் சொல்றாங்க. ஆனா 10% உலமாக்கள் அதை ஆதரிக்கிறாங்க. அவங்களுடைய தலீல் ஆதாரம் என்னன்னா, இப்ப பாருங்க, இஸ்லாமியர்களுக்கும் மற்ற மதத்தினருக்கும் மத்தியில இப்பவே பெரிய அளவுல வெறுப்புணர்ச்சி ஏற்படுத்தப்படும் சூழ்ச்சி செய்யப்படுகிறது. இந்த மாதிரி நேரங்கள்ல இந்த வாழ்த்தையெல்லாம் நம்ம சொல்றதை நிறுத்திட்டோம்னா இன்னும் பெரிய பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆகையால் அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்றா பாருங்க, இல்லாமன் உக்ரிஹ வ கல்புஹு முத்மஇன்னும் பில் ஈமான். இந்த ஆயத்தை நம்ம அடிப்படையாக வச்சு இந்த காலத்துல வெளிரங்கத்துல வார்த்தையால மட்டும் அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிடலாம், அதுல ப்ராப்ளம் இல்லை. ஏன்னு கேட்டு நம்முடைய உள்ளத்துல அல்லாஹ் பற்றி ஈமான் இருக்கு, இருந்தாலும் வாய் அளவுல அவங்க சூழ்ச்சிகளுக்கு ஆளாயிடக்கூடாது. இன்னும் நமக்கு மத்தியில வெறுப்புணர்ச்சி வந்துட்டு அப்புறம் இஸ்லாத்துக்கே முழுமையான பாதிப்பு வந்துடும். அப்போ நமக்கு கொஞ்சம் மக்கள் சப்போர்ட் இருக்காங்க, அதுவே போயிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த அடிப்படையில தான் அதை அனுமதிக்கலாம். அனுமதிக்கிறதுக்கான ஒரு கட்டாய நிபந்தனை என்னன்னு கேட்டீங்கன்னா, மனதளவுல அதை ஆதரிக்க கூடாது.
வாயளவுல வார்த்தை அளவுல அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம். இல்லாமன் உக்ரிஹ வ கல்புஹு முத்மஇன்னும் பில் ஈமான், இந்த ஆயத்து தான் நமக்கு தலீல். ஆகையால இந்த காலத்துல சரியான சொல் என்னன்னு கேட்டீங்கன்னா, தீபாவளி போன்ற இதுக்கு வந்து நம்ம வாழ்த்து தெரிவிக்கலைன்னா பிரச்சனை வரும் அப்படின்னா, நம்முடைய உள்ளத்தை முழுமையாக அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து விட்டு வெளியளவுல என்ன செஞ்சுக்கலாம், வாழ்த்து சொல்லிக்கலாம். இதுதான் சரியான ஃபத்வா. இல்லைன்னு சொன்னா ஃபத்வா கொடுக்குறது ஹராம் அப்படின்னு சொல்லி, வாழ்த்து தெரிவிக்கிறது ஹராம்னு சொல்லி நீங்க அந்த கிதாபுடைய ஹவாலெல்லாம் கொடுத்தீங்கன்னா அப்புறம் நம்மளுக்கு இதோட பெரிய நஷ்டம். அஹலுல் பலியத்தை, பெரிய நஷ்டத்துல எது சின்ன நஷ்டமோ அதை ஏற்றுக்கலாம், எதை விட பெரிய நஷ்டத்தை விட. இல்லைன்னு சொன்னா இஸ்லாம் மீது வெறுப்புணர்ச்சி ஏற்படுத்துறதுக்கு அவங்களுக்கு பெரிய ஒரு ஆதாரம் கிடைச்சி போகும். ஆகையால யார் கொடுக்கலன்னா ப்ராப்ளம் இல்லையோ, சாதாரண நபர்கள் அது பிரச்சனை இல்லை, அவங்க கொடுக்காம இருந்தா பிரச்சனை இல்லை. கொஞ்சம் பெரிய அளவுல இருக்கிறாங்க இல்லையா, தலைவர்களா இருக்காங்க, அவங்கெல்லாம் கொடுத்தாகணும். இல்லைன்னா மக்கள் வேற மாதிரி பேசுவாங்க. அல்லது ஒரு ஆஃபீஸ்ல அவர் ஒரு பெரிய போஸ்ட்ல இருக்காருன்னா அவர் கொடுத்து தான் ஆகணும், இல்லைன்னா மக்கள் வேற மாதிரி நினைப்பாங்க. அந்த மாதிரி மக்கள் கொடுத்துக்கிட்டா ப்ராப்ளம் இல்லை. மனசளவுல சரியா இருந்தா சரி. (இஸ்லாம்).